Kanniyakumari மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தானுமாலையன் சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாத தேர் திருவிழா 10 நாட்கள் விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான margazhi தேர் திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் 9ஆம் நாளான இன்று சிகர நிகழ்வான தேரோட்டம் நடைபெற்றது. நாகர்கோவில் மேயர் மகேஷ், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் ராமகிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர் பாபு உள்ளிட்டோர் தேரை வடம் பிடித்து இழுத்து விழாவை துவக்கி வைத்தனர். இதில் உள்ளூர் மட்டுமின்றி அண்டை மாநிலமான கேரளாவிலிருந்தும் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர்.
இந்த கோயில் ஒரு 2000 இயர்ஸ்க்கு மேல இருக்கிற கோயில். எல்லா வருஷமும் சிறப்பா திருவிழா நடக்கும். புதுசா கல்யாணம் ஆனவங்க அஞ்சாம் திருவிழா, ஏழாம் திருவிழா, தேரோட்டத்துக்கு எல்லாரும் எல்லா வழிபாட்டுக்கும் வருவோம். இந்த வருஷமும் கூட்டம் நிறைய தான் இருக்கு. ஒரு ஒரு வருஷமும் வந்துட்டு இருக்கோம். இந்த வாட்டி நாங்க சென்னையில இருந்து வந்திருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்ல, கண்ட்ரில இருந்து எல்லா ஏரியால இருந்தும் கோயிலுக்கு வருவாங்க. போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லா இடத்துலயும் நின்றுட்டு இருக்காங்க. கான்ஸ்டன்டா Checkup லாம் நடந்துட்டு தான் இருக்குது. சேஃபா தான் இருக்குது இங்க.